This video sponsor by S B O Digital Marketing. நீங்கள் வேலை தேடின்னு இருக்கிற நபராக, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபோ லேடிஸாக, இல்லை படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக, உங்கள்கிட்ட ஒரே ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்து அதில் Facebook, Instagram, YouTube இந்த மூணுத்தில் எது இருந்தாலும் நீங்கள் இந்த ஜாபுக்கு எலிஜிபிள். ஜஸ்ட்டு சோசியல் மீடியாவில் content share மற்றும் பப்ளிஷிங் செய்கிறது மூலிமா நல்ல இன்கம் பெறலாம். யாரையும் சேர்க்கணும் இல்லை எதனா பொருளை விற்கணும் அப்படின்ற எந்த அவசியமே கிடையாது. மேலும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியக்கூட என்னோடய WhatsApp நம்பருக்கு உங்கள் பேர், உங்களோட குவாலிஃபிகேஷன் சென்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hello friends, welcome to my channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு குழிப்பணியாரம் recipe தான் பார்க்க போறோம். இந்த குழிப்பணியாரத்துல நான் வாழைப்பழமும் முட்டையும் சேர்த்து பண்ணியிருக்கேன். இந்த பணியாரத்தை இதே மெத்தட்ல நீங்க பண்ணும்போது டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப ரொம்ப சாஃப்டா இருக்கும். வாங்க இது எப்படி பண்றதுன்னு வீடியோல பார்க்கலாம். அதுக்கு நான் இன்னைக்கு ரெண்டு கப் அளவுக்கு மாவு பச்சரிசி எடுத்திருக்கேன். கூடவே அரை கப் அளவுக்கு உளுந்து, அரை கப் அளவுக்கு புழுங்கலரிசி மூணையும் சேர்த்து நல்லா ஊற வச்சுக்கலாம். நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கோங்க. இப்ப நான் மூணு மணி நேரம் போல ஊற வச்சிருக்கேன். இப்ப தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு ஒரு மிக்சி ஜார்ல ஆட் பண்ணிக்கலாம். குறைஞ்சது ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இப்ப மிக்சி ஜார்ல ஆட் பண்ணியாச்சு. கூடவே மூணு ஏலக்காய் நான் ஆட் பண்றேன். ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் ஆட் பண்றேன். இப்போ இது கூட நான் கொஞ்சமா தண்ணி ஊத்துறேன். தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமா ஊத்திட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ மிக்சி ஜாரை மூடி நம்ம அரைச்சிக்கலாம். இப்ப நல்லா அரைச்சாச்சு. இந்த அளவுக்கு அரைச்சதுக்கு அப்புறமா நம்ம ஸ்வீட்டுக்கு ஏத்த மாதிரி வெல்லம் போட்டுக்கலாம். நான் இன்னைக்கு ஒரு கப் அளவுக்கு வெல்லம் போடுறேன். நீங்க உங்க ஸ்வீட்டுக்கு ஏத்த மாதிரி கூடவோ குறைச்சலோ போட்டுக்கோங்க. அடுத்துதான் நான் இது கூட ரெண்டு வாழைப்பழம் ஆட் பண்றேன். அது கூடவே ஒரு முட்டையை உடைச்சு ஊத்திக்கலாம். இப்போ இது நல்லா பீட் பண்ணிக்கலாம். வாழைப்பழமும் முட்டையும் நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. வாழைப்பழத்தை நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க.
இப்போ இது ரெண்டும் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. நம்ம அரைச்சி வச்சிருக்க அரிசி மாவு கூட ஆட் பண்ணிடலாம். இதே சேர்த்துட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. இப்போ நல்லா அரைச்சாச்சு, நமக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு பாத்திரத்துல டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ நான் இது கூட ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு ஆட் பண்றேன். உங்களுக்கு வெல்லத்திலேயே உப்பு அதிகமா இருந்துச்சு அப்படின்னா நீங்க உப்பு ஆட் பண்ண தேவையில்லை. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரு குழிப்பணியார கல் எடுத்திருக்கேன். அதில் எல்லா குழியிலையும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊத்துறதுக்கு அப்புறமா ஒரு ஒரு கரண்டி மாவா எடுத்து குழியில ஊத்திருங்க. இப்போ இதை மூடி வச்சு நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போ ஒரு சைடு வெந்துருச்சு, அடுத்த பக்கம் நான் திருப்பி போடுறேன். வெல்லம் போட்டிருக்கிறதுனால உங்களுக்கு சீக்கிரமா பிளாக் ஆயிரும். அதனால மீடியம் ஃப்ளேம்லயோ சிம்லயோ வச்சு வேக வச்சுக்கோங்க. ரெண்டுல இருந்து மூணு நிமிஷம் வரை cook பண்ணாலே போதும், இது ஈஸியா cook ஆயிரும். இப்போ இந்த பக்கமும் வெந்த அப்புறமா நம்ம இதை எடுத்துடலாம். நான் இந்த பக்கமும் கொஞ்சமா எண்ணெய் ஊத்திக்கிறேன். எண்ணெயோ நெய்யோ உங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்க எது வேணாலும் ஊத்திக்கலாம். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா cook ஆயிடுச்சு, இதை எடுத்துடலாம். இதே மாதிரி நீங்க எல்லா மாவையும் ஊத்தி எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான குழிப்பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. இந்த குழிப்பணியாரம் நம்ம நார்மலா எப்பவும் செய்யற குழிப்பணியாரத்தை விட ரொம்ப ரொம்ப சாஃப்டா இருக்கும். நம்ம வாழைப்பழமும் முட்டையும் ஆட் பண்ணிருக்கிறதுனால டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இதை செய்யறதும் ரொம்ப ரொம்ப ஈஸி தான். எப்பவுமே ஒரே மாதிரி குழிப்பணியாரம் பண்ணாம கொஞ்சம் வித்தியாசமா இந்த குழிப்பணியாரத்தை இதே மெத்தட்ல நீங்களும் செஞ்சு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.